Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு காம்போ ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே இன்ஸ்டன்ட் தாங்க. இன்றைக்கி நம்ம சாம்பார் முதற்கொண்டு, சட்னி முதற்கொண்டு, வடை முதற்கொண்டு, இட்லி முதற்கொண்டு நம்ம எல்லாமே இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாகவே அக்கா கொடுக்க போகிறேங்க. ஒரு தோசை மாவு இல்லை, இட்லி மாவு இல்லை, ஒரு 2 பேர் நமக்கு இப்போ தெரியாமல் வீட்டுக்கு கெஸ்ட்டாக வந்துட்டாங்க, வீட்டில் மாவு இல்லை, கடைக்கு போய் நம்ம வாங்க முடியல, அப்போ வீட்டில் உள்ள இருக்கிறத வச்சு ஒரு சிம்பிளாக இருக்கிறத வச்சு சிறப்பாக செய்யணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நம்ம இருக்கிறத வச்சு இன்றைக்கி அக்கா உங்களுக்கு ஒரு breakfast combo, instant combo recipe தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தால் தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம மிக்சி சாரில் பொடிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ பவுலில் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம்.
பொடிச்ச நம்ம அவலையும் நம்ம இதில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு உப்பு தேவைக்கு இதில் அரை கப் தயிர் எடுத்திருக்கேன், சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதை இப்போ ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளி சட்னிக்கு வதக்கி எடுத்துக்கலாம். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் வச்சு சேர்த்துக்குங்க. இப்போ கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் நமக்கு சேஞ்ச் ஆகி வருது. இப்போ இந்த டயத்தில் தக்காளி, ஒரு வத்தல், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். உப்பு தேவைக்கு. இது நல்ல கார வத்தல்ன்றதுனால நான் ஒரு வத்தல் சேர்த்துருக்கேன். இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம் ஒரு 2 நிமிஷம். இதில் புதினா இலை இருந்தால் 2-3 இலை சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இது ஒரு ஆறவும் நம்ம சட்னி அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ நம்மளுடைய மாவும் ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
இதில் ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா சேர்த்துக்குங்க. நம்ம இன்ஸ்டன்ட் இட்லி அவிக்கிறதுனால கொஞ்சம் சேர்த்துக்குங்க, கொஞ்சம் சாஃப்டாக வர்றதுக்கு தான். இதில் இன்னுமே கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா தண்ணி ஒரே தான் சேர்த்துறானீங்க. இப்போ ஒரு நான் இட்லி தட்டு எடுத்துருக்கேங்க. இப்போ இதில் நம்ம இட்லி ஊற்றி வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இட்லியை உள்ளே வச்சுக்கலாம். அவ்வளோதான். இதை இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 15 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ வடைக்கு நான் ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். இப்போ அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இதை இப்போ கலந்து விட்டுக்குங்க. இது ஒரு 10 நிமிஷம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்மளுடைய இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம ஒரு சட்னி இன்ஸ்டண்ட்டாக தான் நம்ம வைக்க போகிறோம். அப்போ அதுக்கு நான் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன், பொட்டுக்கடலையும் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காரத்துக்கு மிளகாய், ஒரு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, உப்பு தேவைக்கு. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். சட்னியும் அரைச்சி எடுத்தாச்சு பார்த்திங்களா? அருமையான இன்ஸ்டன்ட் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சட்னியும் தக்காளி சட்னிக்கு நம்ம அரைச்சிக்கலாம். வதக்குனதும் ஆறிடுச்சு.
இதையுமே நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு சட்னியுமே அரைச்சாச்சுங்க. இன்ஸ்டண்ட்டாகவே நல்லா அருமையாக ஒரு தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, தேங்காய் சட்னி கிடையாது சாரி, நம்மளோட ஒயிட் சட்னி, தக்காளி சட்னி, கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு நம்ம ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கிறலாம். இப்போ நம்மளுடைய இட்லியுமே ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, மாவு அரைச்சி நம்ம சுடணுங்கள நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நம்ம இட்லியும் எடுத்துக்கிறலாம். இப்போ நம்மளோட இட்லியும் ரெடி ஆயிடுச்சுங்க. ரெண்டு சட்னியும் ரெடி ஆயிடுச்சு, இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துக்கிறலாம். நம்ம வடைக்கும் மாவு வச்சுருக்கோம் ரவை. இப்போ இதில் நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சட்னிக்கு எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு உளுந்தம்பருப்பும் பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2 வத்தல் கிள்ளி எடுத்துருக்கேன். நம்ம 2 சட்னிக்குமே ஒரே இதாகவே தாளிச்சுக்கிறலாம். வேலை ரொம்ப சுருக்கமாக நமக்கு டைம் சேவ் ஆகும். அதுக்காகத்தான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சட்னிக்கு ஊற்றிக்கலாம். இதுக்குமே சேர்த்துக்கலாம். அப்படியே இருக்கிறத நமக்கு ரெண்டுக்குமே பகிர்ந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. உங்களுக்கு டைமிங் மிச்சமாகும், அதுக்காக தான் நான் சொன்னது. நம்ம 2 சட்னியுமே ரெடி ஆயிடுச்சு, இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள், நான் அன்றைக்கி அக்கா எப்படி செஞ்சுருப்பேன்னு பார்த்துருப்பீங்க வேலை. அதே மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு இட்லி கொடுத்தோன்னா ரெடி பண்ணிவிட்டு நம்ம வதக்கி வைக்கிறதெல்லாம் ஆறணும்ல, அதுக்காக நீங்கள் அதை ரெடி பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வதக்கி வைக்கிறதெல்லாம் வதக்கி வச்சுட்டிங்கனாக்கா ஆறிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம அந்த இட்லியை எப்படி ஊற்றி ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இப்போ சட்னியும் தாளிச்சாச்சு. இப்போ நம்மளுடைய சட்னியும் ரெடி ஆயிடுச்சு, இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஒரு டிஃபன் சாம்பார், பருப்பு இல்லாத சாம்பார் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அக்கா எப்பயும் சொல்கிறதா, நீங்கள் எல்லாம் கட் பண்ணி எல்லாம் ரெடியாக வச்சுட்டிங்களா உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் அடுத்தடுத்து வச்சிடலாம். அதுவும் இன்றைக்கி நம்ம ஒரு தோசை மாவு இட்லி மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி சட்டுன்னு ஒரு இன்ஸ்டண்ட்டாக நம்ம வீட்டுக்கே ஒரு கெஸ்ட்டு வந்தாலுமே டக்குன்னு நம்ம வீட்டில் இருக்கிற எல்லார் வீட்லேயும் இந்த இது விஷயங்களாக இருக்கும், ரவை இதெல்லாம். அந்த இதை வச்சு ஒரு காம்போவாக நம்ம எப்படி டக்குன்னு அவங்களுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு செஞ்சு கொடுக்கலான்றது இந்த மாதிரி. அதுக்காக தான் இந்த காம்போ கொடுத்துருக்கேன் அக்கா. இது இருக்கட்டும். இப்போ நம்ம இதில் ஒரு கடாய் வச்சுருக்கேன் அக்கா. இதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் கடுகு, ஜீரகம், வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சாம்பாருக்கு ஒரு காய் இல்லாமல் பருப்பு இல்லாமல் சட்டுன்னு சிம்பிளாக ஒரு சின்ன வெங்காய சாம்பார் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோங்க. பருப்பும் வேண்டாம்.
எல்லாம் கடுகு ஜீரகம் எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு 10 சின்ன வெங்காயம் நான் முழுசாக சின்னதாக இருந்தனால எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகா, கருவேப்பிலை, வத்தல் ஒரு வத்தல் எடுத்துருக்கேன். இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு தேவைக்கு. இப்போ இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு சிட்டியாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் இப்போ நம்ம பொடியெலாம் சேர்த்துக்கலாம். டிஃபன் சாம்பார் பொடி 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய் காரத்துக்கு பொடி எடுத்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நான் ஒரு 2 ஸ்பூன் கடலை மாவு கரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்குங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கொதிக்க விட்டுக்கலாம் ஒரு 2 நிமிஷம். ஒரு 5 கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க, சரியாக வரும். நீங்கள் எவ்வளோ குழம்பு எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு தக்கன நீங்கள் மெஷர்மெண்ட்டு கூட்டிக்கோங்க. அப்பப்போ கலந்து விட்டுக்குங்க. உப்பு தேவைக்கு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்குதுங்க. இப்போ கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு சிம்மிலே போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ சிம்மிலே கிடக்கட்டும். அருமையான காய் இல்லாமல் பருப்பு இல்லாமல் ஒரு டக்குன்னு ஒரு இன்ஸ்டன்ட்டுக்கு சாம்பார் காம்போவாக நம்ம வைக்கலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணலாங்க. சாம்பாரை இறக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறலாம். ரவையும் ஊறிடுச்சு. இப்போ வடைக்கு ரெடி பண்ணிக்கலாம். இதில் ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம இதில் துருவி சேர்த்துக்கோங்க.
இது கூட ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இதை நம்ம செஸ்ட்டு ஒன்று மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி இலை, இஞ்சி, பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு தேவைக்கு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2-3 மிளகு. இப்போ இதை நல்லா நம்ம வடை பக்குவத்துக்கு எடுத்துக்கலாம் கலந்து. இப்போ நம்மளுடைய எண்ணெயும் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வடை போட்டு எடுத்துக்கிறலாம். கையில் எண்ணெய் தடவிக்குங்க. தடவிட்டு நம்ம உளுந்த வடை எப்படி பிடிச்சி எடுப்போமோ அந்த மாதிரி நீங்கள் பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதையும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதையும் நம்ம போட்டுக்கலாங்க. போட்ட உடனே திருப்ப வேண்டாம், ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போட்டதை நம்ம திருப்பிக்கலாம். தீ கூட்டி வைக்காமல் ஓரளவுக்கு மீடியம் தீயில் வச்சுட்டு நீங்கள் வேக விட்டு எடுத்துக்கணுங்க. அப்போ நமக்கு உள்ளேயும் வெந்து வெளியும் வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு இருக்கும். ஒரு இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு ஒரு நமக்கு ஒரு காம்போ வீட்டுக்கு யாரும் வந்தாலும் கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக செய்யலான்னு தான் உங்களுக்கு நான் மெனு கொடுத்துருக்கேங்க. இப்போ நம்ம வடையும் ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையான இன்ஸ்டன்ட் உளுந்த வடையும் ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துக்கிறலாம்.
இன்றைக்கி நம்ம அருமையான ஒரு சிம்பிளாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ், அதாவது இன்ஸ்டண்ட்டாக நம்ம தோசை மாவு ஒன்றும் இல்லைன்னா திடீர்னு ஒரு கெஸ்ட்டே வந்துட்டாங்க, நமக்கு ஒரு டக்குன்னு ஒரு நல்ல சிம்பிளாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மெனு சாப்பிடணும், வெளியில் போய் ஓடி போய் ஒன்றும் வாங்கிட்டு வந்து வைக்க முடியல, ஃப்ரிட்ஜ்லேயும் ஒன்றும் இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு ஒரு இன்ஸ்டண்ட்டாக காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு காம்போ கொடுக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.